மகனை அம்மா கொண்டனால தான் வந்து தீபாவளின்னு சனாதனம் கும்பிடுது. கண்ணதாசன் ஒரு தடவை தன்னுடைய பிறந்த நாளை வந்து சென்னையில் இருக்க கிருஷ்ணன் கோயிலில் கொண்டாடுவேன்னு சொல்லிவிட்டார். சொல்லிவிட்டு சென்னை பூரா தேடுறாரு, கிருஷ்ணன் கோயிலை தேடுறாரு, கிருஷ்ணன் கோயில் எங்கேயுமே இல்லை. அவர் பெரிய மகா பெரியவா, அவர் தப்பு பண்ணுவாரான்னு வாங்கன்னா, பசுவை தின்னுக்கிட்டு இருந்த ஆரியர்கள் வந்து பசுவை சாப்பிட்றத விட்டதுக்கு அப்புறம் தான் விட்டாங்க, வேற வழி இல்லை. கீதை நாயகனே அப்படின்னு அது யாரு அதை கீதான்னு கேட்கிறார். ஆக ஒரு ஹோமோசெக்சுவலுக்கு மூலமா பிறந்த குழந்தைகள் தான் உங்களுடைய தமிழ் வருஷம். 60,000 கோபிகளோட ஒரே நேரத்துல இருந்தா இருக்கிறது தானே இது கிருஷ்ணனிலே. அதுதான் பாண்டுவோட அம்மா தன்னுடைய பிறப்பு உறுப்பை மாத்திரம் காட்டுறா, உடம்பு பூரா மூடிக்கிறான். அவரை பார்க்கறதுக்கு, வியாசரை பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பிறப்பு உறுப்புல வந்து செக்ஸ் வச்சுட்டு போயிடுறாரு, பாண்டு பிறக்கிறான். அதனாலதான் அவர் உடம்பு பூரா ரோகத்தோட பிறக்கிறான். விஷ்ணுங்கிற ஆண் பெண்ணா மாறியா நாரதருங்கிற ஆணோட உறவு வச்சுக்கிறாரு. அதுல 60 குழந்தைகள் பிறக்கிறாங்க. மகாபாரதமே படு அசிங்கமான கதைங்க. பாமான்னு ஒருத்தி இருக்கிறா, அவளை ஏமாத்திட்டு ருக்மணின்னு ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. எப்படியெல்லாம் ஏமாத்துறீங்க, அது ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி இருக்குதுங்க. ஐயப்பனும் ஹோமோசெக்சுவல் தான். ஹரிஹரன் கிருஷ்ணன் மாத்திரம் கும்பிடுறீங்க, அது எப்படி? அவ்வளவுதான் கேள்வி. இதுதான் பெரியார் கேட்டாரு. ஒரு நியாயம் வேணாமா சார்? 60,000 கோபிகளோட ஒரே நேரத்துல இருந்தா இருக்கிறீங்க. இன்னைக்கு பெஸ்ட் பிசினஸ் சாமியார் தொழில் தான். உடனே கலைஞர் சொன்னாங்கிறதுக்காக உடனே அந்த சனாதன கூட்டம் உட்காந்து டான்ஸ் ஆச்சு. கிருஷ்ணன் வந்து மரத்து மேல உட்காந்துருப்பாரு, கோபி ஆசிரியர்கள்லாம் நிர்வாணமா புடவையை கொடு, குளிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் புடவையெல்லாம் தூக்கிட்டு போய் மரத்து மேல வச்சுக்கிறார்.
இந்த krishnar யாரு, அவருடைய பின்னணி பற்றி சொல்லுங்க.
அவங்களே வந்து கிருஷ்ணன் சொல்வதை கேள், ராமனை போல நடன்னுவாங்க. கிருஷ்ணனை போல நடனாக போச்சு. நாட்டுல ஒரு பொம்பளை இது பண்ண முடியாது. கிருஷ்ணனில நீங்க போய் பாருங்க, கௌடியா மடத்துல கிருஷ்ணர் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. அதுல ஒரு இதுல வந்து ஒரு அழகான இது வச்சிருக்காங்க. கிருஷ்ணன் வந்து மரத்து மேல உட்காந்துருப்பாரு, கோபி ஆசிரியர்கள்லாம் நிர்வாணமா புடவையை கொடு, குளிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் புடவையெல்லாம் தூக்கிட்டு போய் மரத்து மேல வச்சுக்கிறார். நிர்வாணமா எந்திரிச்சு வாங்கங்கிறாரு. அதை அப்படியே வச்சிருக்காங்க. எனக்கு அந்த ஆசை இருக்குது, கிருஷ்ணனை போல நடக்கணும், அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை இருக்குது. விடுவீங்களா?
எப்படி சார் சாத்தியம்?
அப்புறம் கிருஷ்ணன் மாத்திரம் கும்பிடுறீங்களா, அது எப்படி? அவ்வளவுதான் கேள்வி. இதுதான் பெரியார் கேட்டாரு.
ஒரு நியாயம் வேணாமா சார்? ஒரு நியாயம் வேணாமா சார்? 60,000 கோபிகளோட ஒரே நேரத்துல இருந்தா இருக்கிறீங்க, எப்படி சார் முடியாம? எப்படி முடியுங்கிறது வேற. அப்படிப்பட்ட ஆளை நீங்க எப்படி கடவுள்னு கும்பிடுறீங்க? புரியுது. ராதான்னு ஒருத்தி இருக்கிறா, அது பாமான்னு ஒருத்தி இருக்கிறா, அவளை ஏமாத்திட்டு ருக்மிணின்னு ஒருத்தியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. எப்படியெல்லாம் ஏமாத்துறீங்க? அது ஒரு கதை இருக்குது. பாமா கோச்சுக்கு போறான்னு சொல்லிட்டு பாரிஜாத மரத்தை கொண்டு வந்து நடுறீங்க அவ வீட்டுல. அந்த மரம் வளர்ந்து ருக்மிணி வீட்டு பக்கம் அது சாயுது. பூவெல்லாம் ருக்மிணி வீட்டுல விடுது, மரத்துக்கு தண்ணி ஊத்துற பாமா. அந்த மாதிரி அபாக்கியவதி பாமா அப்படின்னு பாட்டு இருக்குது சார். இப்படி பொண்டாட்டி ஏமாத்தின கதை செய்யலாமா?
சோ இப்ப அந்த காலகட்டத்தெல்லாம் மனைவிகள் இருக்கிறது சாதாரண
இல்லை இல்லை, இது நான் செஞ்சா அது மத்திய மனைவி இப்ப ஏமாத்தின மாத்திரம் என்னது படுபாவி. ரெண்டு பேரை கட்டிட்டு மாத்திரம் மொத பொண்டாட்டி எப்படி ஏமாத்திரம் ஏன் சார் சொல்றீங்க? நான் கிருஷ்ணன் மாதிரி நடந்தேன், அவ்வளவுதான். மகாபாரதமே படு அசிங்கமான கதைங்க. அதுல வந்து முதல் மச்சகந்தி பரிமளகந்தின்னு வருது. அதே என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அதுலயே அங்கேயே ஆரம்பம் ஆயிடுது. இல்லை, திருதராஷ்டிரனுக்கு கண் இல்லை, பாண்டுவுக்கு வந்து உடம்பு போல ரோகம், அதாவது சொல்ல போனா தொழு நோயின்னு சொல்றோம். எப்படி வந்ததுன்னு கேளுங்க. பாண்டுவும் திருதராஷ்டிரனும் யாருக்கு பிறந்தாங்கன்னு கேளுங்க. சனாதனவாதிகளை கேளுங்க,
இல்ல. இப்ப யாருக்கு பொண்ணுன்னா,
கேளுங்க சார், யாருக்கு பிறந்தாங்கன்னு கேளுங்க. வியாசருக்கு பிறந்தவங்க. மகாபாரதத்தை எழுதினாரு அந்த வியாசருக்கு பிறந்தவர். வியாசர் ரொம்ப அசிங்கமான ஆள், பார்க்கறதுக்கு குரூரமா இருப்பார். அவர் மூலமா தான் உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொன்ன போது சொல்றதுக்கே கூச்சமா இருக்கு சார். பாண்டுவை பெத்த குந்தியா, இது பாண்டுவோட அம்மா தன்னுடைய பிறப்பு உறுப்பை மாத்திரம் காட்டுறா, உடம்பு பூரா மூடிக்கிறா. அவரை பார்க்கறதுக்கு, வியாசரை பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பிறப்பு உறுப்புல வந்து செக்ஸ் வச்சுட்டு போயிடுறாரு. அது பாண்டு பிறக்கிறான். அதனாலதான் அவர் உடம்பு பூரா ரோகத்தோட பிறக்கிறான். வியாசர் ரொம்ப அசிங்கமா இருக்காருன்னும் போது திருதராஷ்டிரனுடைய அம்மா கண்ணை இறுக்கி மூடிக்கிறார். ஆனாதான் திருதராஷ்டிரன் குருடனா பிறக்கிறான். அதுக்கு ராஜாஜி விளக்கம் கொடுக்கிறார். கர்ப்ப காலத்துல வந்து கர்ப்பமா இருக்கிற பெண்ணுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி இந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுங்கிறத தான் இதுல இந்த மாதிரி அந்த விஞ்ஞான உண்மையை தான் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு அதை சமாளிச்சார் வியாசர் விருது எழுதியிருக்காரு. இதெல்லாம் பசங்கிட்ட போய் ஸ்கூல்ல சொல்ல முடியுமா சார்? இதைத்தான் வந்து பள்ளிக்கூடத்துல வைக்கணுங்கிறாங்க. வைங்க, யார் வேணாங்க, யார் வேணாங்க.
ஆனா புராணங்கள் படி அவருக்கு 8 மனைவிகள் தானே சார் கிருஷ்ணருக்கு.
யாருக்கு 8 மனைவிகள் 60,000 கோபிகளோட ஒரே நேரத்துல இருந்தாருங்கிறது தானே இது. கிருஷ்ணனிலே அதுதான். மோகமதே எழிலாம் கண்ணன் மோகமதே எழிலாம்னு பாட்டு எழுதி தள்ளுறீங்க.
கீதை நாயகனே அப்படிங்கிறது அது யாரு அந்த கீதான்னு தெரியல. அதே
எத்தனாவது?
ராதா போக கீதா வேற இருக்குது.
சரி, இப்ப இதனாலதான் இப்போ krishnar விட்டுட்டு ராமருக்கு கோவில் கட்டுறாங்களா சார்?
krishnar கூட ராமருக்கு krishnar கோயில் கட்டினாக்க மாட்டிக்க. நீங்க வைணவ தலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயுமே krishnar பொம்மை கூட இருக்காது. கண்ணதாசன் ஒரு தடவை தான் பேர்ல கண்ணதாசன் வச்சுக்கிட்டாரு. அந்த வனவாசத்துல இருந்து நீங்கி காங்கிரஸுக்கு போய் சேர்ந்தார்ல. அப்ப வந்து தன்னுடைய பிறந்த நாளை வந்து சென்னையில இருக்க கிருஷ்ணன் கோயிலில் கொண்டாடுவேன்னு சொல்லிவிட்டார். சொல்லிவிட்டு சென்னை பூரா தேடுறாரு, கிருஷ்ணன் கோயிலை தேடுறாரு, கிருஷ்ணன் கோயில் எங்கேயுமே இல்லை. அப்புறம் எங்கேயோ டி நகர்ல எதையோ ஒரு பொம்மை, ஒரு கிருஷ்ண விக்கிரகம் இருக்கிறத கண்டுபிடிச்சு அந்த இடத்துல போய் கொண்டாடினாரு. krishnanuக்குன்னு கோயிலே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. ராமரையாவது அந்த ஆஞ்சநேயர் சந்நிதியில ராமருக்கு ஒரு ஓரமா இடம் கொடுத்துருப்பாங்க. ஆஞ்சநேயர் தான் பெருசா இருக்கு, ராமருக்கு ஒரு சின்னதா ஒரு ராமருக்கும் krishnanuக்கும் தென்னாட்டுல விந்தியமலை கிளை கோயில்களே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அதான் நிலைமை. அவங்கெல்லாம் மனிதர்கள், அவ்வளவுதான். அவங்கள கடவுளா நம்ம தெற்குல யாரும் கும்பிடல.
ஆனா இப்ப இருக்க தமிழ்நாட்டுல வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் இப்ப குழந்தைகளுக்கு வந்து இந்த krishnar வேஷம் போட்டு கொண்டாடுறாங்க.
அது வந்து அந்த மேக்கப் போட்டா நல்லா இருக்குன்னு போடுறாங்க, அவ்வளவுதான்.
இதெல்லாம் தெரியாம தான் கொண்டாடிட்டு இருக்காங்க சார், krishnar பத்தி தெரியாம.
என்னன்னே தெரியாதுங்க. தமிழ் வருஷம் வருஷம் பிறப்புன்னு நீங்க ஏப்ரல்ல கொண்டாடுறீங்க. எந்த வருஷத்துக்கா தமிழ் பேர் இருக்குதா? பிரபவ விபவ சுக்கலன்னு போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு தமிழ் பேர் இருக்குதா? அது எப்படி தமிழ் வருஷம் பிறப்பா இருக்க முடியும்? தமிழுக்கு அந்த வருஷங்களுக்கு பேருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? அது எப்படி வந்ததுன்னு தெரியுமா? அது ஒரு ஆபாச கதை. யாரோ ஒரு அசுரனை கொல்றதுக்காக நாரதர் வந்து மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. விஷ்ணு வந்து அந்த அசுரனை கொல்றதுக்கு ரெண்டு பேர் போய் அந்த அசுரனை கொண்டுடுறாங்க. கொன்னதுக்கு பிறகு நாரதரை பார்க்கிறாரு. மோகினி அவதாரத்துல ரொம்ப அழகா இருக்கிறாரு. விஷ்ணுங்கிற ஆண் பெண்ணா மாறியா நாரதருங்கிற ஆணோட உறவு வச்சுக்கிறாரு. அதுல 60 குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த 60 குழந்தைகளும் வளர்ந்த வாலிபர்கள் ஆகும்போது இன்னொரு அசுரனை சண்டை நடக்குது. அந்த அசுரனோட சண்டை போடும்போது இந்த 60 குழந்தைகளும் அந்த அசுரனால் கொல்லப்படுகிறார்கள். நாரதருடைய தாய்ப்பாசம் அப்படியே போறோம், விம்மி விம்மி அழுது, என் குழந்தைகளை கொண்டு விட்டாங்களே என்ன. உடனே விஷ்ணு சொல்றாரு, இவர்களெல்லாம் தமிழ் வருஷ பிறப்பாக கருதப்பட்டு அவர்கள் காலமெல்லாம் இருப்பார்கள். ஆக ஒரு ஹோமோசெக்சுவலுக்கு மூலமா பிறந்த குழந்தைகள் தான் உங்களுடைய தமிழ் வருஷம் பிறப்பு. அதுதான் நான் எப்பவும் சொல்லுவேன், ஹோமோசெக்சுவல் வருஷம் அது. அது ஏன்டா தமிழ் வருஷம் பிறப்பு? அவ்வளவு ஆபாசமான கதைக்கு தமிழுக்கு தமிழ் வருஷம் பிறப்புன்னு வச்சாங்க. சனாதன அயோக்கியத்தனம். தமிழ் வருஷ பிறப்புல வச்சிருக்கிற பேர்கள் பூராமே ஹோமோசெக்சுவலுக்கு பிறந்த குழந்தைகள். ஹோமோசெக்சுவலுக்கு குழந்தை பிறக்குமாங்கிறது அறிவியல் பூர்வமா கேட்டீங்கன்னா யாரால சொல்ல முடியும்?
இப்ப இதெல்லாம் தெரியாம தான் தமிழர்கள் வந்து தமிழை கொண்டாடுறாங்க.
அதைத்தான் கலைஞர் ஐயா சொன்னாங்க, தை மாசம் தாண்டா தையென்னும் நல்லாள் பிறந்தாளுங்கிறது தான் அந்த காலத்துல அதை என்னத்துக்குடா மாத்திச்சு சித்திரை வந்து வருஷ பிறப்புன்னு ஏன்டா வச்சுக்காண்டாரு. உடனே கலைஞர் சொன்னாங்கிறதுக்காக உடனே அந்த சனாதன கூட்டம் உட்காந்து டான்ஸ் ஆடிச்சு வச்சுக்கோ ஹோமோசெக்சுவல். நான் எனக்கு சித்திரை முதல் நாள், சித்திரை முதல் நாள் ஹோமோசெக்சுவல் வருஷ பிறப்பு, அனைத்து ஹோமோசெக்சுவலும் கொண்டாடுகள்னு போட்டு வாழ்த்து அனுப்பு. அதே மாதிரி இருக்குதுங்க, ஐயப்பனும் ஹோமோசெக்சுவல் தான். ஹரிஹரன், ஹரிக்கும் ஹரனுக்கு பிறந்தவன் தான் ஐயப்பன். ஹோமோசெக்சுவல் குழந்தை பிறக்குங்கிற தத்துவத்தை வந்து இது சனாதன தர்மம் ஆமாங்குது. அறிவியல் பூர்வம் எப்படிங்க அதை ஏத்துக்க முடியும்? இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. சொன்னா ஆன்டி இந்தியன் எல்லாம் கொடுப்பீங்க.
ஆனா அதுக்காக உண்மையை சொல்லிதானே சார் ஆகணும்.
இதுதான் உண்மை. இதெல்லாம் மறைச்சுதான் போயிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் மறைச்சுதான் நீங்க நடத்திட்டு இருக்கீங்க.
இப்ப அதே மாதிரி நரகாசுரன் கிட்ட இருந்து ஒரு 16,000
நரகாசுரனும் வந்து ஹோமோசெக்சுவல் தான், அப்படி பிறந்தவன் தான். அவனை பெத்த தாயவே பெத்த தாய் தான் வந்து கொல்றா அவனு. சத்தியபாமா தான் அவனுடைய தாய், அவ தான் கொல்றா. மகனை அம்மா கொண்டனாலதான் வந்து தீபாவளின்னு சனாதனம் கும்பிடுது. என்னத்துக்கு அந்த மாதிரி கும்பிட்டு இது பண்ணீங்க? வர்த்தமான மகாவீரர் இருக்கிற சமண முனிவர், சமண தீர்த்தங்கிற ஒரு மன்னராக இருந்தவர், அவர் இறந்த நாள் அது. அவர் சாகும்போது அவர் சொல்றாரு, என்னுடைய நினைவை போற்றி அதிகாலை எழுந்து குளித்து புத்தாடை உடுத்தி தீபம் ஏற்றி என்னை வழிபடுங்கள்னு சொன்னார். அதுதான் தீபாவளி. அதை நிறுத்த முடியல அந்த வந்தேரி ஆரிய கூட்டத்தால. அதுக்கு இவனுக்கு ஒரு ஆபாச கதையை சொல்லி அவனுங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா தீபாவளி கொண்டாடுறது நீங்களும் நானும் கொண்டாடுறதோ அவன் கொண்டாடுறதா ஜாஸ்தி. கங்கா ஸ்நானம் ஆச்சா நீங்களும் நானும் கேட்க மாட்டான், அவன் தான் கேட்பான். ஏன்னா அவனால தீபாவளி அழிக்க முடியல, நிறுத்த முடியல. தீபாவளி கொண்டாடுறாங்க, பார்த்தா இவன் ஒரு கதையை சொல்லிட்டு போய் இறங்கிட்டான். இன்னைக்கு அது சனாதன மதம்னு இவங்க சொல்லிட்டு இருக்க பூரா சமண மதம் தாங்க. அதைத்தானே பசுவை கொல்லக்கூடாதுங்கிறது சமண மதத்தினுடைய கோட்பாடு. பசுவை தின்னுகிட்டு இருந்த ஆரியர்கள் வந்து பசுவை சாப்பிட்றது விட்டதுக்கு அப்புறம் தான் விட்டாங்க, வேற வழி இல்லை. இங்க கும்பிடுறாங்க, இங்க நம்ம பசுவை கொல்ல முடியாது. இன்னைக்கும் வந்து யாகம் வளர்த்தனாக்கா பசுவை மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சு யாக குழியில போட்டு தானே யாகம் வளர்த்துறாங்க. ஏன்னா உயிரோட பசுவை கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்ததுக்கு பிறகு நின்று போச்சு.
சட்டம் இருக்கு. இப்ப அந்த சட்டம் வராம இருந்தா அதை யாகம் பண்ணிருப்பாங்க.
அது ஒன்றும் யாகத்துல யாக பசுக்கள்னு சொல்லிதானே பசுக்களை வளர்த்திக்கிட்டு இருந்தாங்க. குமரகுருபுர சாமிகள் எழுதுறாரு, யாகத்துக்காக பசுக்களை கொண்டா தப்பு இல்லைங்கிறாரு, சாப்பாட்டுக்காக தான் கொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு. 7ஆம் 8ஆம் நூற்றாண்டு வரலும் இருந்தது பசுக்களை கொல்றது. அது ஆரிய வந்தேரிகள் பண்ணத்தான்.
சார், இப்ப இந்த கட்டுக்கதைகள்லாம் உண்மை நம்பி ஒரு கூட்டமே வழிபடுறாங்க சார். இப்ப அவங்கள பார்த்தா எப்படி சார் இருக்கும் உங்களுக்கு?
பொழப்பு நடத்துறாங்க. குழந்தை வரம் கொடுக்குறேன்னு சொல்றப்ப சாமியார்கிட்ட போய் எத்தனை பேர் பொம்பளைக்கு போறாங்க, எவ்வளவு நம்ம எவ்வளவு தடுத்தா என்ன வகுத்து பிரச்சாரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு பெஸ்ட் பிசினஸ் சாமியார் தொழில் தான். எனக்கு கூட நேராக சொன்னாங்க, kantharaj ஆனந்தான் பேர் வச்சுக்கிட்டு நிறைய கதை அளக்குறிய விட்டு வாங்குன்னாங்க. நான் யோசனை பண்ண, நமக்கு கொஞ்சம் கெட்ட புத்தி ஜாஸ்தி, என்னத்துக்கு ஒண்ணு கிடக்கு ஒன்றாயிட போதும் இந்த பயத்தெல்லாம் பேசாம இருன்னு.
இல்ல சார், இப்ப சாமியாரானா காவி இதெல்லாம் கட்டணும், அது ஓகே உங்களுக்கு?
நிறைய பெண்கள் அதுல தாங்க வருவாங்க. அவர் பெரிய மகா பெரியவா, அவர் தப்பு பண்ணுவாரான்னு. நான் என்ன பிள்ளை வரம் கொடுப்பதற்காக நான் சில இதெல்லாம் செஞ்சேன், அதை பிள்ளைக்காக நான் செய்தேன்.
ஆனா காலம் கடந்தது இல்லை சார். ஓகே சார், ரொம்ப நன்றிகள் சார் எங்களுடைய இவ்வளவு நேரம் முதல் நம்பிக்கை.